padamudiyathini thuyaram படமுடியாதரசே பட்டதெல்லாம் போதும் இந்த பயம் தீர்த்தே இப்பொழுது என் உடல் உயிராதியை எல்லாம் நீ எடுத்துக்கொண்டு உன் உடல் உயிராதியை எல்லாம் உகந்தனக்கே அளிப்பாய். padamudiyathini thuyaram படமுடியாதரசே பட்டதெல்லாம் போதும் இந்த பயம் தீர்த்தே இப்பொழுது என் உடல் உயிராதியை எல்லாம் நீ எடுத்துக்கொண்டு உன் உடல் உயிராதியை எல்லாம் உவந்தனக்கே அளிப்பாய். வடலூர் சிற்றம்பலத்தை வாழ்வாய் என் கண்ணே மணியே என் குருமணியே மாணிக்க மணியே நடன சிகாமணியே என் நவமணியே ஞான நன்மணியே பொன்மணியே நடராஜ மணியே நடன சிகாமணியே என் நவமணியே ஞான நன்மணியே பொன்மணியே நடராஜ மணியே. padamudiyathini thuyaram படமுடியாதரசே. வாழையடி வாழை என வந்த திரு கூட்ட மரபில் யான் ஒருவன் அன்றோ வகையறியேன். வாழையடி வாழை என வந்த திரு கூட்ட மரபினில் யான் ஒருவன் அன்றோ வகையறியேன். இந்த ஏழைப்படும் பாடுனக்கு திருவுள சம்மதமோ? இந்த ஏழைப்படும் பாடுனக்கு திருவுள சம்மதமோ? இது தகுமோ இது முறையோ இது தர்மம் தானோ? இது தகுமோ இது முறையோ இது தர்மம் தானோ? மாழைமணி பொது நடஞ்சை வள்ளால் யான் உனக்கு மகனலனோ நீ எனக்கு வாய்த்த தந்தை அலையோ? கோழை உல உயிர் துயரம் இனி பொறுக்க மாட்டேன்.
கோழை உலகுயிர் துயரம் இனி பொறுக்க மாட்டேன். கொடுத்தருள் நின்னருள் ஒளியை கொடுத்தருள் இப்பொழுதே. கொடுத்தருள் நின் அருள் ஒளியை கொடுத்தருள் இப்பொழுதே. padamudiyathini thuyaram படமுடியாதரசே. செய்வகை என் என திகைத்தேன் திகையேல் என்றொரு நாள் திருமேனி காட்டியனை தெளிவித்தாய் நீயே. செய்வகை என் என திகைத்தேன் திகையேல் என்றொரு நாள் திருமேனி காட்டி என்னை தெளிவித்தாய் நீயே. பொய்வகை அன்றிது நினது புந்தியறிந்ததுவே பொன்னடியே துணையென நான் என் உயிர் வைத்திருந்தேன். எய்வகை என் நம் பெருமோன் அருள் புரிவான் என்றே எந்தை வரவெதிர்பார்த்தே இன்னும் இருக்கின்றேன். ஐவகை உயிர் துயரம் இனி பொறுக்க மாட்டேன். ஐவகை உயிர் துயரம் இனி பொறுக்க மாட்டேன். அருட்சோதி பெரும் பொருளை அளித்தருள் இப்பொழுதே. அருட்சோதி பெரும் பொருளை அளித்தருள் இப்பொழுதே. padamudiyathini thuyaram படமுடியாதரசே. முன்னொரு நாள் மயங்கின நீ மயங்கேல் என்றனுக்கு முன்னின் ஒரு காட்டினை நான் முகமலர்ந்தெங்கிருந்தேன். முன்னொரு நாள் மயங்கின நீ மயங்கேல் என்றனுக்கு முன்னின் ஒரு காட்டினை நான் முகமலர்ந்தெங்கிருந்தேன். இன்னும் வர காணே நின் வரவை எதிர்பார்த்தே எண்ணி எண்ணி வருந்துகின்றேன் என்ன செய்வேன் அந்தோ. அன்னையிலும் தயவுடையாய் நிந்தையவை நினைத்தே. அன்னையிலும் தயவுடையாய் நிந்தையவை நினைத்தே. ஆறுயிர் வைத்திருக்கின்றேன் ஆணை இது கண்டாய். என் இரு கண்மணியே என் அறிவே என் அன்பே. என் இரு கண்மணியே என் அறிவே என் அன்பே. என் உயிர்க்கு பெருந்துணையே என் உயிர் நாயகனே. என் உயிர்க்கு பெருந்துணையே என் உயிர் நாயகனே. padamudiyathini thuyaram படமுடியாதரசே.
உன்னை மறந்திடுவேனோ மறப்பறியேன் மறந்தால் உயிர் விடுவேன் கணந்தறியேன் உன்னானை இது நீ. உன்னை மறந்திடுவேனோ மறப்பறியேன் மறந்தால் உயிர் விடுவேன் கணந்தறியேன் உன்னானை இது நீ. என்னை மறந்திடுவாயோ மறந்திடுவாய் எனில் யான் என்ன செய்வேன் எங்குருவேன் எவ குறைப்பேன் என் தாய். அன்னையிலும் தயவுடையாய் நீ மறந்தாயெனினும் அகிலமெல்லாம் அளித்திடும் நின் அருள் மறவாதென்றே. இன்னும் மிக கழித்திங்கே இருக்கின்றேன் மறவே. இன்னும் மிக கழித்திங்கே இருக்கின்றேன் மறவேல். இது தருணம் அருட்சோதி எனக்கு விரைந்தருளே. இது தருணம் அருட்சோதி எனக்கு விரைந்தருளே. padamudiyathini thuyaram படமுடியாதரசே. நான் மறந்தேன் எனினும் என்னை தான் மறவான் எனது நாயகன் என்றாடுகின்றேன் எனினும் இதுவரையும். நான் மறந்தேன் எனினும் என்னை தான் மறவான் எனது நாயகன் என்றாடுகின்றேன் எனினும் இதுவரையும். வான் மறந்தேன் வானவரை மறந்தேன் மாலயனை மறந்தேன் நம் உருத்திரரை மறந்தேன் என்னுடைய உன் மறந்தேன் உயிர் மறந்தேன் உணர்ச்சியெல்லாம் மறந்தேன் உலகமெல்லாம் மறந்தேன் எங்குன்னை மறந்தறியேன். பான் மறந்த குழவியை போல் பாரேல் இங்கனையே. பான் மறந்த குழவியை போல் பாரேல் இங்கனையே. பரிந்து நினதருட்சோதி புரிந்து மகிழ்ந்தருளே. பரிந்து நினதருட்சோதி புரிந்து மகிழ்ந்தருளே. padamudiyathini thuyaram படமுடியாதரசே.
தெருவிடத்தே விளையாடி திருந்த என்னை வலிந்தே சிவமாலை அணிந்தனை அச்சிறு வயதில். தெருவிடத்தே விளையாடி திருந்த என்னை வலிந்தே சிவமாலை அணிந்தனை அச்சிறு வயதில். இந்த உருவிடத்தே நினக்கிருந்த ஆசையெல்லாம் என்னால் ஓடியதோ புதிய ஒரு உருவிழைந்ததோ. கருவிடத்தே என்னை காத்த காவலனே உனது கால் பிடித்தேன் விடுவேனோ கைப்பிடி அன்றதுதான். வேறுவிடத்தன் உயிர் பிடிக்கான் உயிரகன்றால் அன்றி. வேறுவிடத்தன் உயிர் பிடிக்கான் உயிரகன்றால் அன்றி. விடமாட்டேன் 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 நானே. விடமாட்டேன் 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 நானே. padamudiyathini thuyaram படமுடியாதரசே. பெரியன் அருள் பெருஞ்சோதி பெருங்கருணை பெருமான் பெரும்புகழை பேசுதலே பெரும்பேரென்றுணர்ந்தே. பெரிய அருள் பெருஞ்சோதி பெருங்கருணை பெருமான் பெரும்புகழை பேசுதலே பெரும்பேரென்றுணர்ந்தே. துரிய நிலந்தவர் எல்லாம் துதிக்கின்றார் ஏழை துதித்தல் பெரிதலதிங்கே துதித்திட என்றெழுந்த அரிய பெரும் பேராசை கடல் பெரிதே அது என் அளவு கடந்திழுக்கின்ற தாதலினால் விரைந்தே. உரிய அருள் அமுதளித்தே நினைத்து திப்பித்தருள்வார். உரிய அருள் அமுதளித்தே நினைத்து திப்பித்தருள்வாய். உலகமெல்லாம் களி தோங்க ஓங்கு நட தரசே. உலகமெல்லாம் களி தோங்க ஓங்கு நட தரசே. padamudiyathini thuyaram படமுடியாதரசே.
கவலையெல்லாம் தவிர்த்து மிக களிப்பினோடு நினையே கை குவித்து கண்களில் நீர் கனிந்து சுரந்திடவே. கவலையெல்லாம் தவிர்த்து மிக களிப்பினோடு நினையே கை குவித்து கண்களில் நீர் கனிந்து சுரந்திடவே. சவலை மனச்சலனம் எல்லாம் தீந்து சுகமயமாய் தானே தானாகி இன்ப தனி நடஞ்செய்யினைத்தாள். தவளரும் சீர் சொன்மாலை வனைந்து வணந்தணிந்து தானாகி நானாட தருணம் இது தானே. குவலய தாரதிசைக்க எழுந்தருளி வருவாய். குவலய தாரதிசைக்க எழுந்தருளி வருவாய். குருவே என் குற்றமெல்லாம் குணமாக கொண்டவனே. குருவே என் குற்றமெல்லாம் குணமாக கொண்டவனே. padamudiyathini thuyaram படமுடியாதரசே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.